மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதிமுக பொதுக்குழு கூட்டம் முந்தா நேத்து நடந்தது. அதுல வந்து நிறைய விஷயத்த பேசினாங்க. ஆனா ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுற மாதிரி தான் பேசிட்டாங்களோன்ற மாதிரி நம்மளோட பார்வை. ஏன்னா அதுல வந்து நிறைய அதாவது துரோகிங்களை திட்டுறதுக்காகவே ஒரு பொதுக்குழு கூட்டமான்ற மாதிரி தான் நிறைய பேர் நிறைய விஷயத்த வந்து துரோகிகளை வந்து முழுசா திட்டி ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து நல்லா குசிப்படுத்தினாங்கன்னு நம்ம பார்க்கணும். இன்னொரு விஷயம் வந்து இருநூத்தி பத்து தொகுதியில வந்து நாங்க வின் பண்றோம் அப்படின்ற மாதிரி நாடாளுமன்றத்துல வந்து நாங்க நாற்பத்தோரு சதவீதம் இருக்குன்ற மாதிரி சில செய்திகள் சொன்னாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து யார் யார் இருந்தாங்க என்னங்கிறத வந்து எதுவுமே தெளிவுபடுத்தல. ஆனா பொத்தாம் பொதுவுமா நா நாங்க இருநூத்தி பத்து தொகுதினா இதுதான் எல்லாருக்கும் ஒரு புரியாத புதிராவே இருக்கு. அப்ப வந்து நிறைய பேர் இருந்திருந்தாங்க, இப்ப வந்து இருக்காங்களா இல்லையாங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் பேசியிருந்தாங்க. அதாவது சி வி சண்முகம் ஆஹ் அவர் தான் பேசியிருந்தாருன்னு நினைக்கிறேன். அதாவது துரோகிகளை யாருன்னு தெரியும், எதிரிங்களை நம்ம தெரியும், ஆனா நம்மளுடைய உருவாடி நம்மளை கெடுக்க பாக்குறாங்க, புரோக்கர்ஸ் எல்லாம் நிறைய இருக்காங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அப்ப இங்க வந்து நம்மளோட உருவாடுறது யாருன்றது தான் இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதாவது பிஜேபி சொல்றாங்களா இல்ல அரசியல் புரோக்கர்னு சொல்றது யாருன்னு அதை தெளிவுபடுத்திருந்தா நல்லா இருக்குன்ற மாதிரி தான். ஏன்னா மறைமுகமா ஏதோ ஒரு மெசேஜ் பாஸ் பண்ண நினைக்கிறாங்களோன்ற மாதிரி தான். ஏன்னா இன்னும் வந்து அமித்ஷா அவர்கள் அன்னைக்கே வந்து எடப்பாடி தலைமையில தான் என்டிஏ கூட்டணின்னு எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாரு. இப்பவும் கூட ஒரு மெசேஜ் பாஸ் பண்றாங்க. அதாவது என்டிஏ தமிழகத்துல வந்து என்டிஏ கூட்டணி, அதிமுக கூட்டணி, இதுல வந்து கூட்டணிக்கு யாராவது வந்தாலும் கூட எல்லாத்தையும் நாங்க தான் முடிவு எடுப்போன்ற மாதிரி ஒரு தகவலை கூட சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் ஏதோ ஒரு மெசேஜ் பாஸ் பண்றாங்களான்ற கணக்கு இங்க இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, கூட்டணியா அமையணுன்ற மாதிரி மத்திய பாஜக வந்து ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. ஒரே ஒற்றை இலக்கு தான். ஓபிஎஸ் ஆனாலும் டிடிவி ஆனாலும் சரி, எல்லாருமே ஒன்றிணைந்து வந்து திமுகவை எப்படியாச்சும் ஒரு வீழ்த்தணுங்கிற ஒரே ஒரு எண்ணம் நல்லா இருக்குங்கிறது நமக்கு. ஆனா இங்க வந்து அதிமுகவுக்கு அது இருக்காங்கிற ஒரு கேள்விதான். அதிமுகவுக்கு ஒரு வேலை வந்து நம்மளோட கட்சியை வந்து மறுபடியும் நம்ம காப்பாத்தி வந்திருக்கோம், மறுபடியும் ஏதாவது ஒரு தொந்தரவுக்கு ஆயிருமோ அப்படின்றதுக்கு பயத்துல இருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி இங்க இருக்கு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு. நேத்து பொதுக்குழு கூட்டத்திலே சொல்லியிருந்தாங்க, அதாவது பொது எதிரியா, அதாவது அதிமுக வந்து ஒரு பொது எதிரியா யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ வரலாம் அப்படின்னு ஒரு விஷயம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார். அதாவது டெல்லிக்கு போயிருக்கிறாரு. அதாவது டிடிவி ஓபிஎஸ் அவர்கள் எல்லாம் கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொன்னதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். இப்போ வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு புரியாத புதிரா இருக்கு. அதாவது அதிமுக தரப்புல வந்து என்ன ஒரு கூட்டணி யாருக்கு வந்தாலும் கூட நாங்க தான் அதுல கட்டன் ரைட்டா நாங்க முடிவெடுப்போம்னு ஒரு விஷயத்தையும் மெசேஜ் பாஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு வேளை நாளைக்கு இந்தியாவில் வந்து டிடிவி வந்தாலும் ஓபிஎஸ் வந்தாலும் எல்லா தீர்மானங்களையும் இவங்கள எடுக்கிறதா அந்த ஒரு மெசேஜ் பாஸ் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு பேச்சு வந்திருக்காங்கிற மாதிரி ஒரு தான் ஒரு கேள்வி. இன்னொரு விஷயம் வந்து பொது இடத்துல வந்து அதாவது செங்கோட்டையன் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. கடைசியில தாவேக்காக்கு போயிட்டாரு. தாவேக்காக்கு போன மறுநாளே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது அதிமுகவும் திமுகவும் ஒண்ணுதான், வேற வேற இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிற எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருந்தது. அதாவது இதுக்கப்புறம் தேர்தல் பிரச்சாரத்துல ஏதோ ஒரு சொல்ல வருவாரோ அப்படிங்கிற எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. ஆனா இங்க நேத்து பொதுக்குழு கூட்டத்திலையும் நிறைய பேர் பேசியிருந்தாங்க, எத்தனை பேர் திமுக அமைச்சர்கள் எல்லாம் ஜெயிலுக்கு போவாங்கன்ற மாதிரி. அப்படி ஜெயிலுக்கு போகலைன்னா நாங்க ஆட்சிக்கு வந்தா ஜெயிலுக்கு அனுப்பப்படுவோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. இதேதான் திமுகவுல ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து திமுக ஆட்சிக்கு வரும்போது ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது நாங்க வந்தா இந்த குட்கா வழக்குல பாஸ்கர், எஸ்பி வேலுமணி, இந்த மாதிரி நிறைய நாலஞ்சு மினிஸ்டர்ஸ் மேல எல்லாம் கண்டிப்பா வழக்குகள் தொடர்ந்து அவங்க ஜெயிலுக்கு போவாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆனா இவங்க வந்து அனுப்புறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கேள்வி இங்க வருது. உள்ள அதாவது நீங்க உள்ள இருக்க வேண்டியவங்க வெளியில இருக்கீங்க, அப்ப நீங்க எப்படி அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க அவங்க ஆட்சிக்கு வந்தா உங்களை உள்ள வைப்பேன்னு சொன்னாங்க, ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்தா அவங்கள உள்ள வைக்கிறேன்னு சொல்றீங்க. இதெல்லாம் ஏதோ ஒரு மறைமுக ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் பார்வையில வருது. இன்னொன்னு வந்து இன்னும் கூட சில பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் பேசும்போது நான் கேட்டேன், நெடுஞ்சாலை துறையில எல்லாம் வந்து டெண்டர் எல்லாம் ஒப்பந்தங்கள் எல்லாம் நிறைய இன்னைக்கு அதிமுக பிரமுகரும் எல்லாம் எடுத்திருக்காங்க. அதாவது டிஎம்கே ஆட்சியில வந்து டிஎம்கேக்கு தான் கொடுப்பாங்கன்ற மாதிரி இல்லை நினைச்சிட்டு இருந்தோம், அது அப்படி இல்லை, இன்னைக்கு அதிமுக பிரமுகர்கள் எல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சில கருத்துக்கள் சொல்றதை நான் கவனிச்சேன். யாராவது கேட்டேன்னா நான் சொல்றேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது தலைமை லீடர் கரெக்டா இருந்திருந்தானா இதெல்லாம் நடக்குமாங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா ஜெயலலிதா இருக்கும்போது யாருமே யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, ஒரு அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டா இருக்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். சட்டமன்றத்துல எல்லாம் ஒரு வித்தியாசமா இருக்கும். இன்னைக்கு வந்து அந்த ஒரு ஸ்ட்ரிக்ட் இல்லைன்ற மாதிரி தான் நிறைய பேர் திமுகவுல ஒரு உறவு வச்சிருக்காங்கன்ற மாதிரி தான் நிறைய கருத்துக்கள் வருது. அப்ப இது வந்து ஒரு கரெக்டா இல்லைன்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஒரு சந்தேகம் வந்துட்டு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயப்படுறதுல அர்த்தம் இருக்குங்கிறது தான் நமக்கு தெரியுது. இதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தன்னோட பலவீனம் என்னங்கிறத இன்னும் வெளிப்படுத்தலன்ற மாதிரி தான், தான் பலவீனமா இருக்கிறாருங்கிறத வந்து வெளிப்படையா யாருமே அதிமுகவுல சொல்லலைன்ற கருத்து தான். அது எப்படி பலப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். பெரிய கூட்டணி வர்றாங்கன்னா இங்க பெரிய கூட்டணி யார் இருக்காங்கன்ற ஒரு கேள்விதான் இருக்கு இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து முப்பத்தி நாலு முப்பது நாற்பது சதவீதம் இருந்த கட்சி வந்து தொடர்ந்து நாடாளுமன்றம் வரைக்கும் குறைஞ்சிட்டு வந்திருக்குங்கிறது தான் நம்ம பார்வை. அதே பிஜேபி எல்லாம் வளர்ந்துட்டு வந்திருக்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஆனா இது தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டு வர்ற கட்சி இதுக்கப்புறம் எப்படி பலப்படுத்தலாம் அப்படின்னு தான் நம்ம கவனிக்கணும். இப்போ உதாரணமா திமுக எடுத்துக்கிட்டான்னா இன்னைக்கு வந்து நிறைய கட்சிகளை, அதாவது உதிரி கட்சிகள் எல்லாம் இப்ப கருணாஸ் எல்லாம் எடுத்தாலும் கூட அவங்களெல்லாம் அசால்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களெல்லாம் அரவணைச்சு ஏதோ ஒரு மதிப்பு கொடுத்து கட்சியில ஒருங்கிணைப்புக்கு தான் முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்களே ஒழிய யாரையும் உதாசீனப்படுத்தலைன்ற மாதிரி தான் கருத்து. ஆனா இங்க அதிமுகவுல வந்து எல்லாத்தையும் உதாசீனப்படுத்தும் போது இது இது தாண்டி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குமாங்கிறது தான். இப்ப வந்து அதிமுக தரப்புல வந்து நம்ம எதுவுமே சொல்லல, ஏதோ ஒரு சூழ்ச்சி. இப்போ டிடிவி தினகரன் எல்லாம் என்டிஏல என்டிஏல வந்து யாரும் வெளியே போக சொல்லலை, தானாதான் வெளியே போனதெல்லாம் நம்ம கவனிக்கிறோம். அப்ப ஏன் போகணும், எதுக்கு துரோகின்னு சொல்லி இப்ப வந்து முழு நேர பணியா எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து திட்டணும், இதெல்லாத்துக்கு ஒரு கேள்வி குறிதான். ஏன்னா ஓபிஎஸ் எல்லாம் கூட ஏதோ ஒரு என்டிஏல மறுபடியும் வர்றதா ஒரு சில செய்திகள், டிடிவி தினகரனும் வரலாம் அப்படிங்கிற ஒரு செய்திகள் தான். இதெல்லாம் வந்து அதிமுக இந்திய கூட்டணி எல்லாம் வந்து இவங்கெல்லாம் ஒன்றிணைந்து வந்து ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் இந்த நேரத்துல வந்து திமுக ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு அனுப்பலாம், அதுக்கப்புறம் ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் ஒரு பொது கருத்தை வச்சிருக்காங்களே ஒழிய, அதனாலதான் அந்த இணைப்பு வேலைக்கு வந்து நயினார் நாகேந்திரன் எல்லாம் ஏதோ ஒரு கசப்பு முன்னாடி ஆயிடுச்சு. அதனால வந்து இப்போ அண்ணாமலை அவர்கள் அதை முழு நேர பணியா அதை எடுத்திருக்கிறாருன்னு சில செய்திகள். ஏன்னா என்டிஏவில் வந்து மறுபடியும் ஏன்னா நிறைய டைம் வந்து கொஞ்சம் பொறுங்க பொறுத்துருங்க, இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு அப்படின்னு சொன்னதுனால அதை டெல்லிக்கு போயிருக்கிறாரு. இவங்களெல்லாம் சந்திச்சுட்டு நாளைக்கு வந்து கண்டிப்பா டிடிவி தினகரன் ஆனாலும் ஓபிஎஸ் ஆனாலும் கண்டிப்பா என்டிஏவில் வந்து வருவாங்கங்கிற ஒரு கருத்து தான். ஆனா இதெல்லாம் தாண்டி வந்து இப்போ கட்சிக்குள்ளார வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் மறுபடியும் தொடர்ந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான். ஏன்னா இன்னைக்கு வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் நல்ல ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாரு. அதை திசை திருப்பி திமுக வந்து பெரிய லெவல்ல வந்து மக்களுக்கு ஒரு இந்து மக்களோட உணர்வோட விளையாடும் போது, அதாவது இந்த நேரத்துல வந்து கட்சியில இருக்கிற பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் கூட அதுல ஒரு தள்ளி வச்சு, அதாவது கட்சிக்குள்ளார உட்கட்சி பூசல்ல என்ன இருந்தாலும் தள்ளி வச்சு இந்த நேரத்துல ஒன்றிணைஞ்சு அந்த திமுக வீட்டுக்கு அனுப்பிட்டா போதும் அப்படிங்கிற கருத்து தான் மக்களோட பார்வையா எல்லாருக்கும் இருக்கு. மறுபடியும் ஏதோ ஒரு உங்களோட ஈகோ பிரச்சனை, உங்களோட ஏதோ ஒண்ணு பேசின பிரச்சனை, இதெல்லாம் மறுபடியும் மீடியா மத்தியில ஏதாவது வந்தான்னா ஏதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்ன்ற மாதிரி தான் திமுக அதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து அண்ணாமலை மையமா வச்சு நிறைய விளையாடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து இப்ப எதுவுமே எடுபடலை. அண்ணாமலை வந்து புதுசா ஒரு கட்சி தொடங்கிடுவாரு, எல்லாம் கூட்டணி பிரிவுக்கு வந்து அண்ணாமலை தான் இருக்கிறாரு, நிறைய அவர் கட்சி தொடங்கி தா என்னென்னமோ பொய் சொல்லிட்டு இருந்தாங்க. அது எதுவுமே இங்க எடுபடலை. இப்பதான் ஒரு வலிமையா வந்து வந்திருக்கு. அண்ணாமலை அவர்களும் சேர்த்து சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவரை வந்து நாங்க உயிர் கொடுத்து முதலமைச்சர் ஆக்குறோம்னு சொல்லிட்டாங்க. இந்த நேரத்துல அதிமுக தரப்புல இந்த மாதிரி உறவாடுபவர்கள் கூட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதை அந்த அந்த மாதிரி பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலையாட்டுறது எல்லாம் பார்க்கும்போதுதான் இன்னைக்கு வந்து ஏதோ இதை வச்சு திமுக வந்து மறுபடியும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனையோ அப்படிங்கிற, ஏன்னா உறவாடுறது இவங்க தானே, இந்த பிஜேபி தானே. அப்ப மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து திமுக எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம பேசுறோமே ஒழிய, இதுல அதிமுக பாஜக கூட்டணிக்கு மறுபடியும் ஏதாவது உடஞ்சிடணும் அது இதுங்கிறதெல்லாம் இல்லை. வலிமையா ஒரு என்டிஏ கூட்டணி வரும், மக்கள் அதை தான் எதிர்பார்க்கறாங்க. திமுகவை வீழ்த்தணும், அதுக்கு ஏதாவது உங்க பிரச்சனையை மறந்து ஏதாவது ஒற்றுமையா இருங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட கருத்து.
மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.